Hi friends, welcome to nitheeshs world. Hi சொல்லு.
ஹாய்.
அப்பா அப்பா நம்ம செல்லக்குட்டியோட டான்ஸை போ அப்லோட் பண்ணுறதுக்குள்ள நான் பட்ட பாடு சொல்ல முடியாது. ஹை பிபியே வந்துடும் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்குது. சாதாரண விஷயமா தான் இருந்தது. ஆனால் ரெண்டு தடவை அப்லோட் பண்ணால் ரெண்டு தடவையுமே காப்பிரைட் வந்துருச்சு எனக்கு. ம்
Dapat apakah?
ம் அப்பாச்சி அப்பாவுக்கு சப்பாத்தி பண்ணணும்.
Mira.
இது என்னது?
Kuku.
கொக்கு. உங்க எல்லாருடைய அன்பு பாசம் அந்த வாழ்த்துக்கள் எல்லாம் சேர்ந்துதான் நித்யஸ்ரீயை நல்ல ஒரு தைரியமான பொண்ணா எனக்கு தன்னம்பிக்கை கொடுத்ததுனால நான் அவ்வளோ தைரியமான பொண்ணா வளர்த்து இன்னைக்கு தனியா ஸ்டேஜ் ஏறி அழகா தைய தக்கா தைய தக்கா ஆடிட்டா. இல்ல பயமா இருந்ததா? பயமா இல்லையா? அவ்வளோ பேர் இருந்தாங்களே, உனக்கு பயமா இல்ல?
ஆஹா, பதில.
பயம் இல்லையா? ஜாலியா இருந்ததா?
யாரு?
பார்த்தீங்களா, பயம் இல்லையா அவளுக்கு?
யாருக்கு?
ம் இந்த டான்ஸ் வந்து ஒரு ஒரே நாள்ல நாங்க வந்து அவளை ப்ராக்டிஸ் பண்ணோம். நானும் பிரியா வந்தான், Dance Master கிடையாது, நாங்கள் தான் Dance Master. அவளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஞாபகப்படுத்தி எப்படி ஸ்டெப்ஸ் மாறாமல் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி ஆடிட்டா ஃபுல் பாட்டுக்குமே. ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. அவ்வளோ பேருக்கு முன்னால அப்படி ஸ்டேஜை ஏறி சிங்கக்குட்டி மாதிரி ஏறி ஏதோ அவளுக்கு தெரிஞ்சதை அழகா ஆடி முடிச்சிட்டா. அவ்வளோ கிளாப்ஸ், அவ்வளோ ஒரு பாராட்டுக்கள் அவளுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உம் அடுத்தது ரஞ்சிதமே, இவ தான் ஃபர்ஸ்ட் டான்ஸு. அதுக்கப்புறம் ஏழு நாலு மணிக்கு ஆரம்பிச்சோம், ஏழு மணிக்குள்ள முடிக்கணும் அப்படின்ட்டாங்க. ஃபர்ஸ்ட் டான்ஸ் இவளுது நாலு மணிக்கு ஆரம்பிச்சது. அடுத்தது நிறைய பிள்ளைங்க நிறைய எல்லாம் சூப்பர் சூப்பரா, இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலா அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியப்படும் அளவுக்கு அந்த ஒரே நாள்ல எல்லாம் தயார் பண்ணி அவங்கள அவ்வளோ சூப்பரா வந்து பண்ணியிருந்தாங்க. சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ ஒரு சூப்பர். ரொம்ப எப்படி சொல்றது, பத்து நாள் ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணா கூட அந்த அளவுக்கு வந்திருக்காது போல எஃபெக்ட். அவ்வளோ அழகா பண்ணாங்க. பசங்களும் பாய்ஸும் அவ்வளோ சூப்பராக பண்ணானுங்க. பிரமிடு கேர்ள்ஸும் குரூப் டான்ஸ் எல்லாம் அவ்வளோ ஆடினாங்க. இப்போ வந்து தனியா ஆடினா ம் மூச்சு வாங்குச்சாடா, மூச்சு வாங்குச்சான். சும்மாவா, சும்மா தைய தக்கா ஸ்டேஜ் அதிர ஆடிட்டாய. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப பெருமையா இருந்தது எனக்கு. அது மாதிரி லாஸ்ட் வந்து ஏழு மணிக்கு முடிக்கும் போது இவ தான் டான்ஸ் பண்ணா, ரஞ்சிதமே பாட்டுக்கு ஆடினா. ம் செஞ்சு ரொம்ப நிறைவா எல்லாம் முடிஞ்சுது. இந்த அப்பா பாப்பா அந்த பாட்டு அப்லோட் பண்ணா லாங் வீடியோவில் போட்டுட்டு சூப்பராக அதை கொண்டு வந்தா கொஞ்சம் தான் ஒரு நிமிஷம் போட்டான். அது ஒரு நிமிஷம் போடக்கூடாதுதான், அது ஏதோ கணக்கு என்னன்னு தெரியல, காப்பிரைட் வந்துருச்சு. சரி ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்துச்சுன்னு அதை கட் பண்ணிட்டு சாங்ஸ், ஏன்னா சாங்ஸ் இல்லாமல் வீடியோ பார்க்க முடியாது டான்ஸை.
சரின்ட்டு கொஞ்சமாக போடுவோம் அப்படின்ட்டு போட்டால் அதுக்கும் வந்துடுச்சு. அடைச்சான்னு ரெண்டு பேரும் வீடியோ கேன்சல் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இனி பையன் ஊர்லேருந்து வரான், அவங்ககிட்ட கேட்டுட்டு என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கேட்கணும். இல்லை ஃபுல்லாக சாங்கை கட் பண்ணிவிட்டு மியூட் பண்ணிவிட்டு அப்படியே சும்மா ஆட வேண்டிய வேண்டியதுதான். அதனால தான் அப்படி பார்க்குறதுக்கு நான் வந்து ஷார்ட்ஸில் ஒவ்வொரு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் மட்டும் எடுத்து எடுத்து ஷார்ட்ஸாக போட்டுட்ருக்கேன். ஃபுல் வீடியோவை நான் போடுறேன் பாருங்கள். இதில் வருத்தமாக தான் இருக்குது, ஏன்னா ஸ்டேஜில் அப்படியே ஃபுல் டான்ஸையும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்.
தமிழ
கை நேரம் எழுதா சரியா?
ஆ பார்
ம் காட்டி காமிக்கணுமா? பாருங்க, சூப்பராக எழுதி எழுதி சைன் வாங்கிட்டு வந்திருக்கா. இன்னும் கொஞ்சம் இந்த இது இது வந்து கோடு.
மாமா கால் மாமா ஆ
ம் யார் வரைஞ்சா? இங்கே பார்த்தீங்களா, பொம்மை வரைஞ்சி ச ம் அழகாக வரைஞ்சிருக்கா பாருங்க.
மாமா
ஐயோ நீ செல்லக்குட்டி, அழகா இருக்குடி தங்கமே. மூக்கு பாரு நிச்சா மாதிரியே இருக்கு. ம் யார் போட்டா? முட்டை இல்லை, அது டென்னு.
ரெண்டு புட்டு நான் இது
ம் யார் போட்டா? டீச்சரா? ம் டிக் பண்ணியிருக்காங்க.
கண்ணை பாரு.
ம் கண்ணை பாரு, மூக்கை பாரு, நல்லா ஒன்ன மாதிரியே இருக்கு.
இது
ம் இது உனக்கு வால், எங்கடா வாழை காணும்? ஏ அன்னைக்கு பர பர பரன்னு அவளை அழைச்சின்னு போய் மேக்கப் பண்ணி, அன்னைக்கு வேற கடுமையான வெயில், தாங்கவே முடியல. இவ்வளோ மேக்கப் பண்ணி இவ்வளோ ஃபஸ்ட்டு சாப்பிட வச்சுட்டேன், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணட்டும்ன்ட்டு.
பைக்கு.
பசிக்குதா அதை வரேன் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்சம் ஏசி ரூமில் உட்கார வச்சு ரிலாக்ஸ் பண்ண. அன்னைக்கு கடுமையான வெயில், எப்படா நான் வேண்டான்னு நினச்சிட்டேன். இவ வேற சரியாக ஆடுவாளா என்னன்னு எனக்கு அது வேற கொஞ்சம் தயக்கமாகவே இருந்துச்சு. அதனால சரி வேண்டாம் விட்டுருவோம், ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவாங்க. டீச்சர்ஸ் வேற டைம் ஆச்சு, ரெடி ஆகிட்டிங்களாங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு உத்வேகம் வந்தது, சரி எப்படியும் இது எப்படியாவது ஆடட்டும், இவளை ஸ்டேஜ் ஏற்றியே ஆகணும் அப்படின்ட்டு. அப்புறம் பார்லருக்கு போயிட்டு அவளை ரெடி பண்ணி ஒரு வழியாக அப்புறம் கொண்டு போய் நிறுத்துறோம். கரெக்டாக நாலு மணி. வாங்க வாங்க நீங்கள் தான் ஃபஸ்ட்டு டான்ஸு, என்ன இவ்வளோ லேட்டாக வரீங்கன்ட்டு. அப்புறம் உடனே எந்த ப்ராக்டிஸுமே கிடையாது, நேராக போய் ஸ்டேஜ் ஏறிட்டா. போடு அதுக்கப்புறம் அடி தூள் கிளப்பிட்டா, செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் நிறைய பேர் வந்திருந்தாங்க, எல்லாருமே பாராட்டினாங்க. இதில் என்ன விஷயம்னா, அந்த ஒரே நாளில் கற்றுக்கிட்டது தான் ஒரு பாராட்டக்கூடிய விஷயமா இருந்தது எனக்கு. ஏன்னா தடுமாறிடுவா சில நேரங்களில், அவளுக்கு கோவம் வரும். அதெல்லாம் கவனித்து நம்ம ரொம்ப டார்ச்சர் பண்ண முடியாது, இதை பண்ணு பண்ணுலாம் சொல்ல முடியாது. அவள் மூடு எப்படி இருக்கோ பார்த்து பார்த்து தான் கொண்டு போகணும். ஒரு நாள்லலாம் என்னால் முடியாதுன்னு நான் நினச்சி ரொம்ப தயங்கினேன். ஆனால் ரொம்ப சூப்பராக அழகாக ஆடி நல்ல பேர் எடுத்துட்டா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவள் ஸ்டேஜ் ஏறுவாளா? இதில் என்னென்னா நடப்பாங்களான்னு கேள்வி கேட்டவங்களா நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அவங்க பிள்ளை நடக்கலைன்னு கேள்வி கேட்டவங்க மத்தியில் என் பொண்ணு டான்ஸ் ஆடிட்டா. ரொம்ப சந்தோஷமாக ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன்.
ஆஹ் அதுக்கப்புறம் என்ன சொல்றதுனே தெரியல எனக்கு. அப்படியே பிரமிப்பா இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. பேச மாட்டா, நடக்க மாட்டா, இதெல்லாம் நினைச்சு நினைச்சு ஏங்கி தவிச்சு போய் கிடந்திருந்தானா இன்னைக்கு அவளை வந்து ஸ்டேஜ் ஏற்றிருக்க முடியாது. ஆஹ் நம்ம எதையுமே எதிர்பார்க்காம நம்ம நம்ம வேலையை பார்த்தோம்னா அதுக்கான பலன் கிடைக்குங்கிறது மட்டும்தான் உண்மை. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம நித்தியஸ்ரீ மட்டும்தான் இல்ல.
ஆமா.
எது எப்படியோ வாழ்க்கையில இன்னும் நிறைய சாதிக்க வேண்டியது இருக்கு.
தோட்டம்.
ம் இது என்னது இது டிங்கு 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 டிங்குன்னு? ஆ என்னது அது?
கொண்ட.
கொண்டை எப்படி போட்டு வச்சிருக்க?
ஆமா.
ம் அந்த சிரிப்பு தான் எனக்கு வந்து அவ அவ கொடுக்குற ஒரு சந்தோஷம், நிம்மதி.
தோட்டம். தோட்டம்.
ம் போட்டோ தெரியுதா? அது என்ன போட்டோ?
அப்பா, பிரியா, அம்மா, சித்தி, அப்பா, அம்மா, அது அப்பா அம்மா.
அது என்ன போட்டோ அது? ஆ ம் ம் ஆ அப்பா அம்மாக்கு என்ன நடந்தது? என்ன நடந்தது? கல்யாணம்.
கண்ணாரம் அம்மா.
ம் கல்யாணம் நடந்தது இல்ல? அதனால நிறைய பேர் வந்து சோர்ந்து போயிடுவீங்க special child வச்சிருக்கவங்களுக்கு.
லவ் லவ்.
ஆனா இதுல என்ன மிஸ்டேக் நடக்குதுன்னா வந்து நம்ம சின்னதுலயே நம்ம குழந்தைக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சதுன்னா சின்னதுலேருந்தே நம்ம ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிடணும். இவளை பொறுத்த வரைக்கும் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே கிடையாது. ஆனாலும் நம்ம முயற்சி ப- விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நடந்தது தான் இந்த விஷயங்கள்லாம். தொடர்ந்து முயற்சி பண்ணா எதா இருந்தாலும் சாதிக்க முடியும். அவ்வளவுதான் என்னால எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் எனக்கு எனக்கு பேசவே முடியல, என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி இருக்கு. அஹ் ஏதோ ஒரு பெருமை, சந்தோஷம், மகிழ்ச்சி, நம்மள துக்கம் தொண்டை அடைக்கணும்னு சொல்லுவாங்களா, அந்த ம் பசிச்சுதா ஸ்கூல்ல?
போல பேசுது.
ம் அந்த மனநிலையில இருக்கு. என்னால அதை ஒரே நாள்ல எப்படி முடிஞ்சதுங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் நல்லபடியா முடிஞ்சது வந்து ஒரு சந்தோஷம். அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். வீடியோ வந்து நான் சரி பண்ணிட்டு முடிஞ்சா போடுறேன், இல்லை ஷார்ட்ஸ்ல போட்டு முடிச்சிடுறேன். சரியா? உங்களுடைய அன்பு, பாசம், உங்களுடைய இனிமையான கமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது. வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும், வரும் போகும், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற வாழ்க்கையை நம்ம போயிட்டே இருந்துட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை. இன்னும் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குது. இவளுடைய வாழ்க்கையில நான் சொல்லித்தரதும் நிறையா இருக்குது, நான் கற்றுக்க வேண்டியதும் நிறையா இருக்குது. அதுக்கு வந்து கடவுள் வந்து நல்ல ஒரு மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் எனக்கு கொடுக்கணும். நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களோட வாழ்த்துக்களும் எனக்கு கொடுங்க. ஒரு நம்ம மனசார வாழ்த்தும் போது அந்த வாழ்த்துக்களுக்கு நிறைய பலன் உண்டு. நான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு வீடியோலும் நான் அதான் சொல்லுவேன். வாழ்த்துக்கள் வந்து நம்ம யாருமோ முகம் தெரியாத யாரோ எங்கே இருந்தால் வாழ்த்துறீங்க, அதனுடைய பலன் வந்து எனக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுத்து அதன் மூலமா ஒரு குழந்தையோட வாழ்க்கை வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுதான் அவளை பார்த்து நாலு குழந்தைங்க இன்னும் நல்லா இருப்பாங்க. இப்படிதான் அந்த ஒரு மாதிரி வாழையடி வாழைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது. நம்ம கொடுக்குற ஒரு என்ன சொல்றது, அவளுக்கு நம்ம கொடுக்க போற ஒவ்வொரு நல்ல செயல்களுமே, நல்ல எப்படி கற்றுக் கொடுக்குற எல்லா விஷயங்களுமே இன்னொரு குழந்தைய போய் சாரணும். ஒரு ஸ்பெஷல் சைல்டுனா அந்த குழந்தைய அதுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நம்ம எதுவுமே சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாது. அவங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே கற்றுக் கொடுக்கணும், எல்லாமே அவங்க வாழ்க்கையில வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகணும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையும் அன்பும் தேவை, வேற எதுவுமே தேவையில்லை. அப்போ இதுவும் கடந்து போகுங்கிற ஒரு நிலைமையில அந்த குழந்தைங்க வந்துடுவாங்க. இவ எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷ்னலாக இருப்பா. ஒரு நல்ல ஒரு எவ்வளோ குழந்தைங்க இருக்காங்க டவுன் சிண்ட்ரம்ஸ் பேபி. எனக்கு இவ டவுன் சிண்ட்ரம் பேபி மத் மட்டும்தான் தெரியும், மற்ற குழந்தைங்களை பற்றி தெரியாது. இவளை பொறுத்த வரைக்கும் எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கணும், இருப்பா. முடிஞ்ச அளவுக்கு நான் என்னுடைய பெஸ்ட் என்னமோ நான் அதை கொடுத்து அவளை உருவாக்கிட்டு வரேன். உங்கள் எல்லாருடைய அன்புக்கும் வந்து நன்றி. நித்யா thank you சொல்லு.
தாக்கு.
Thank you.
தாக்கு.
ம் சரி, எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வாங்க.
ம் வாங்க பொங்கல் சாப்பிடலாம். நித்யஸ்ரீ தோசை பண்ணி தருவா, சப்பாத்தி பண்ணி தருவா, எல்லாம் செஞ்சு தருவாள்ல.
ஆமா.
பாய்.
பாய்.
<laughs> Thank you for வாட்சிங்.
பாய்.
ம்.